ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு தான் ஓடுகின்ற ஓட்டம். அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலர் எதற்காக, ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகிறாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது. அவன் உயிர் காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு. நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். நம்பிக்கை ஆட்டம் காணும் போது நமக்கு தேவை பொறுமை, நம்பிக்கை. பாபா காட்டிய வழியில் நடந்தால் ஆரம்ப காலத்தில் எல்லாமே சுகமாக இருக்கும். ஆனால் போக போக புதர் மூடிப்போய் எங்கே பார்த்தாலும் முள்ளாக இருக்கும். அப்பொழுது நம்பிக்கை ஆட்டம் காணும். மனம் சுலபமாக சந்தேகங்களால் அலைப்பாய்ந்து சாயி ஏன் இந்த காட்டு வழி பாதைக்கு நம்மை கொண்டு வந்தார் என்று நினைக்கும். சாயி சத் சரித்திரத்தில் சொல்லியிருக்கிறார், எது வந்தாலும் நீ கலங்காதே. சோதனையை தருகிற பாபா அதை தாங்கும் சக்தியையும் தருவார். தப்பிக்கிற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பார். உனக்கு பின் இருப்பது அவற்றை விட பெரியவரான பாபா. உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டார். உன்னை தொடுகிறவன் பாபாவின் கண்களை தொடுகிறவன் என்று உனக்கு ஆணையிட்டுள்ளார்.
பாபாவின் திருவுருவத்தை அடிக்கடி பார்க்க வேண்டும். அவரை எப்போதும் நினைக்க அது உதவும் என்ற நோக்கத்துடன் பாபாவை போட்டோ எடுப்பதற்கு பம்பாயிலிருந்து சில மாணவர்கள் கேமரா ஒன்றுடன் வந்திருந்தனர். அவர்களுடைய நோக்கம் நிறைவேற போட்டோ எடுப்பது சரியான வழி அல்ல. மாறாக அவர்கள் தம்மை காண முடியாதவாறு மறைந்து நிற்கும் சுவரை தகர்த்தெறிய வேண்டுமென பாபா அறிவுரை வழங்கினார். அவ்வாறு தடையான சுவர் அகற்றப்பட்டுவிட்டால் அவர்களும் பாபாவும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் தெளிவாக பார்த்து கொள்ள முடியும். தகர்த்தெறிவது என்பது எதிர்மறையான சாதனை. பாபாவின் சூசகமான பேச்சின் உட்பொருள் என்ன? அந்த வாலிபர்கள் தாங்கள் என்பது தங்கள் உடல்கள் தான் என கருதியது போல் பாபா என்பதும் பாபாவின் சரீரம்தான் என கருதினர். அந்த மாதிரி அனுமானங்களை விடாமல் பாபாவின் உடலை மட்டும் போட்டோ எடுக்க முயற்சி செய்யும் வரை தங்களை பற்றியும் பாபாவை பற்றியதுமான ஸ்வரூபம் சம்பந்தமான அவர்களது தவறான நோக்கங்களிலிருந்து விடுபட முடியாது. ஷீரடியில் உள்ள இவ்வுடலை பார்த்துவிட்டு சாய்பாபாவை கண்டுவிட்டதாக ஒருவன் எண்ணுவானேயாகில் அவன் எண்ணம் தவறானது. நான் இங்கே இல்லை என சில சமயங்களில் பாபா கூறுவார். இந்த மாயா உலகத்தில் என் இருப்பை அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறீர்கள். மாயை எந்த வடிவத்தில் இருக்கும் என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். மாயை உண்மையில் உன் வடிவிலேயே இருக்கிறது. ஆகையால் இந்த உடம்பை நம்பாதே, இந்திரியங்களை நம்பாதே, இந்திரியங்களால் உண்டாகும் சுகத்தை விரும்பாதே. அப்படிப்பட்ட நன்மையளிக்காத கர்மங்களை மேற்கொள்ளும் முன்பு என்னை நினைத்திடு. நான் உங்களுக்கு கவசம் போல் இருந்து காப்பேன். மாயை மிகவும் பலமானது. ஆனால் இறை நாமமோ அதைவிட சக்தி வாய்ந்தது. இறை நாமம் ஒன்றே உய்யும் வழி. மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசம் தவிர வேறொரு சாதனை இல்லை. ஷீரடி சாய்பாபாவின் அருளாலும் கருணையாலும் சீடர்கள் பலர் உருவானார்கள். தெய்வீக மகிமை நிறைந்த பாபா குழந்தைகளிடம் குழந்தையாகவே நடந்து கொண்டார். அப்படி பாபா குருவாக உருவாகி குருவருள் பெற்று ஷீரடியில் வாழ்ந்து வந்தார். பல ஆண்டுகள் ஒரு யோகியைப் போலவே வாழ்ந்த பாபா பிச்சை எடுத்தே சாப்பிட்டார். தனது மகிமையால் நோயுற்றவர்களின் நோயை குணமாக்கினார்.
பாபாவின் புகழ் சுற்று வட்டாரங்களில் பரவ தொடங்கியது. பல ஞானிகள் வந்து பாபாவை சந்தித்தனர். அவர்கள் பாபாவின் தெய்வீக தன்மையை தாங்கள் அறிந்ததோடு அதை உலகிற்கும் எடுத்து கூறினர். பாபா தான் தங்கியிருந்த துவாரகாமாயி என்னும் மசூதியில் விளக்குகள் ஏற்றி வைப்பார். இரு எண்ணெய் வியாபாரிகள் விளக்கிற்கான எண்ணெய் கொடுத்து வந்தனர். ஒரு நாள் பாபாவின் ஆற்றலை சோதிக்க எண்ணிய அவர்கள் எண்ணெய் தர மறுத்தனர். பாபா தண்ணீரை ஊற்றி விளக்குகள் எரித்தார். இந்நிகழ்ச்சியால் பாபாவின் புகழ் அப்பகுதி முழுவதும் பரவியது. பாபாவை தேடி பக்தர்கள் வரத் தொடங்கினர். ராதா கிருஷ்ணமாயி என்னும் பெண்மணி பாபாவின் இருப்பிடத்தை கவனித்து கொண்டதோடு உணவும் சமைத்து வந்தார். பாபாவை தேடி எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் அனைவரும் வயிறார உண்ணும்படி அந்த உணவை பெருக செய்தார் பாபா. தெய்வீக மகிமை நிறைந்த பாபா குழந்தைகளிடம் குழந்தையாகவே நடந்து கொண்டார். சிரிக்க சிரிக்க பேசி குழந்தைகளை மகிழ செய்தார். பாபா பஜனையையும் பாடல்களையும் விரும்பினார். பக்தர்களிடம் பஜனைகளையும் பாடல்களையும் பாடும்படி உற்சாகமூட்டினார். சில வேளைகளில் பாடல்களுக்கு தக்கபடி பாபா நடனமாடினார். ஏழைகளின் துயரங்களைக் கண்டு மனம் பொறுக்காதவர் பாபா. ஒரு தாயைப் போல ஏழைகளிடம் நடந்து கொண்டார். தொழு நோயாளிகள் மீது அவர் மிகுந்த இரக்கம் கொண்டிருந்தார். அவர்களது உடலில் உள்ள புண்களை தன் கையாலேயே கழுவி அவர்களுக்கு மருத்துவம் செய்தார். பாபா சாஸ்திரங்களையும் ஐயமற கற்று உணர்ந்திருந்தார். பகவத்கீதை, குரான் போன்றவற்றின் ஸ்லோகங்களுக்கு மிக அற்புதமான விளக்கங்கள் அளித்து பண்டிதர்களை கூட வியப்படைய செய்தார். பாபா மதங்களை கடந்து நின்றார். துவாரகாமாயி மசூதியில் பாபா வீற்றிருந்தார். மக்கள் அவரை சாய் மகாராஜ் என்று போற்றி கொண்டாடினர். பாபா மக்களுக்கு கூறிய பொதுவான உபதேசம் நிஷ்டா, அதாவது நம்பிக்கை, சபூரி, அதாவது பொறுமை. இந்த இரண்டையும் கடைபிடிக்குமாறு பாபா பக்தர்களிடம் கூறி வந்தார். தன்னை நாடி வந்த நோயாளிகளுக்கெல்லாம் உதி விபூதியையே பிரசாதமாக தந்து அவர்களின் நோய்களை நீக்கியவர் பாபா. வாழ்வில் பொறுமையும் தன் மீது நம்பிக்கையும் கொண்ட அன்பர்களுக்கு அவர் எப்போதும் துணை நிற்கிறார். ஷீரடி பாபாவின் மசூதியின் நடுவில் அக்னிகுண்டம் எப்படி வந்தது?
மசூதியின் நடுவில் அமைந்திருக்கும் அக்னிகுண்டமே துணி எனப்படுவது. ஒரு நாள் மசூதியில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அப்பொழுது பாபாவுக்கு புகை பிடிக்க வேண்டுமென்று தோன்றியது. ஆனால் அங்கே நெருப்பு இல்லை. இதுதான் தக்க சமயம் என்று எண்ணிய மகள் சாபதி, தாஸ்கனு முதலிய பக்தர்கள், பாபா நெருப்புக்காக தினம்தோறும் அலைய வேண்டியதாக இருக்கிறது, இங்கேயே எப்பொழுதும் நெருப்பு கிடைக்கும்படி ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும் என்றனர். எப்பொழுதும் நெருப்பு என்று கேட்டு கேட்டு வியப்படைந்தவர் போல் பாபா தம் இருப்பிடத்திலிருந்து எழுந்து சென்று மசூதியின் மத்தியில் போய் நின்று தம் கையில் இருந்த குச்சியால் தரையில் தட்டினார். உடனே அந்த இடத்தில் நெருப்பு உண்டாகி எரிய தொடங்கியது. இந்த அற்புத செயலை கண்டு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் வியப்பில் மூழ்கிவிட்டனர். அவர்களுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. பாபா ஒரு அவதார நாயகர் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி கொண்டனர். பாபா பக்தர்களை பார்த்து, நான் உண்டாக்கிய இந்த நெருப்பு என்றென்றும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து கிடைக்கும் உதி துன்பங்களையெல்லாம் போக்கும், பிணிகளை நீக்கும் என்று கூறினார். பின் மசூதியில் பணிபுரியும் அப்துல்லாவை அழைத்து, இந்த நெருப்பை அணையவிடக்கூடாது, அவ்வப்பொழுது விறகு கட்டைகளை போட்டு எரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றார். நாள்தோறும் தமக்கு பக்தர்கள் தட்சணையாக செலுத்தும் தொகையில் தான தர்மங்கள் செய்தது போக மீதி இருக்கும் தொகையில் பாபா அக்னிகுண்டத்திற்காக விறகு கட்டைகளை வாங்கி விடுவார். அக்னிகுண்டம் இல்லாத கோவில் எப்படி என் கோவிலாகும் என்று பாபாவே கேட்டதுண்டு. பாபாவின் எம் மதமும் சம்மதமே என்பதை விளக்குவதாய் உள்ளது அக்னிகுண்டம். இந்துக்களுக்கும் பார்சிகளுக்கும் புனிதமானது அக்னி. கோவில்களுக்கு சென்றால் அக்னிகுண்டத்தை வலம் வராத பக்தர்களே இல்லை எனலாம். அக்னிகுண்டம் அணையாமல் எக்காலத்திலும் எரிந்து கொண்டே இருப்பதற்காக அவ்வப்பொழுது விறகு கட்டைகள், மட்டையுடன் கூடிய தேங்காய்கள், கற்பூரம் போன்றவைகள் அதில் போடப்படும். அவை எரிந்த பின் கிடைக்கும் சாம்பலே உதி என வழங்கப்படுகிறது. உதியின் மகிமையை விளக்கி சொல்வது எளிதல்ல. அது மனநோயை தீர்க்கும் மா மருந்து, உடல் நோயை தீர்க்கும் உயர்ந்த மருந்து. பாம்பு தீண்டினாலும் தேள் கொட்டினாலும் கடிவாயில் வைத்தால் நஞ்சை கக்க வைக்கும் நல்ல மருந்து. பெண்கள் பிரசவ வேதனையில் துடிக்கும் போது உதியை வயிற்றின் மீது தடவிவிட்டு சிறிதளவு நீரில் கரைத்து கொடுத்தால் வேதனையே இல்லாமல் மகப்பேறு உண்டாகும்.
இந்த நோய் தீராது என்று மருத்துவர் கைவிட்ட பின்னரும் உதியை நீரில் கரைத்து கொடுக்க நோய் இருந்த இடம் தெரியாமல் விரைவில் பறந்து போய்விடும். தம்மிடம் விடைபெற்று செல்வோருக்கெல்லாம் பாபா தம் கையாலேயே உதி கொடுத்தனுப்புவார். சில சமயங்களில் பக்தர்களின் நெற்றியில் பூசி விடுவார். தொலைதூரத்தில் இருந்தாலும் பக்தர்கள் துன்பம் துடைக்க தக்க சமயத்தில் கிடைக்கும்படி உதி கொடுத்தனுப்புவார் பாபா. சாய் பக்தர்களின் உயர்ந்த உடைமைகளில் உதி மேலான இடத்தை பெற்றுள்ளது. உதி இல்லாத சாய் பக்தர்களின் இல்லமே இல்லை எனலாம். உதியை பயன்படுத்தாத சாய் பக்தரே இல்லை எனலாம். ஜெய் சாய்ராம்.